இந்த மொழி வழி தேசியம் என்பதை முற்றுமுழுதாக அழித்துவிட வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த அரசு செயல்படுகிறது. இந்திய அரசு இந்த மொழிவழி தேசிய இனங்களே இருக்கக்கூடாது என்பதுதான் RSS நோக்கமாக இருக்கிறது. இந்த வடிவங்கள் கூட இருக்கக்கூடாது என்பதை தெல்ல தெளிவாக அரசு இருக்கிறது. ஏற்கனவே இருந்த இந்த கல்வி முறையிலே சிறந்த மருத்துவர்களை நாம் இந்தியா முழுவதும் உருவாக்கி அனுப்பி கொண்டிருக்கிறோம். 3 லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசிலிருந்து இந்த வரி பகிர்வுங்கிறது மறுக்கப்பட்டது. தமிழ்நாட்டை மூன்றாக பிரிப்போம் என்ற முழக்கத்தோடு திட்டமிட்ட பொய்களை பரப்பக்கூடிய வேலையை இந்த RNP செய்து கொண்டிருக்கிறார். பேசக்கூடிய மொழியிலே அனைத்தும் இருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய அடிப்படை மனித உரிமை. முழுமையான ஒரு அதிகாரத்தை பெற்றெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தை கருத்தில் கொண்டு ஒரு தொடர்ச்சியான போராட்டத்தை அறிவிக்கக்கூடிய ஒரு நாளாக, தொடர்ச்சியான ஒரு போராட்டத்தை நினைவு கொள்ளக்கூடிய ஒரு நாளாக, அந்த போராட்டத்திற்கான அறைகூவலை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நவம்பர் 1 தமிழ்நாடு நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மொழி வழி மாநிலமாக பிரிக்கப்பட்ட தமிழ்நாட்டிற்கு என்ன அதிகாரம் இருக்கிறது, என்ன அதிகாரம் இல்லை, இதை மேற்கொண்டு என்ன கோரிக்கைகள் முழக்கங்கள் முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று தொடர்ச்சியான ஒரு வாதம் போய் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டிலே. இது பல்லாண்டு கால வாதமாக இருக்கிறது. இந்த தமிழ்நாட்டிற்கான ஒரு தேசிய உரிமை வேண்டும் என்பது ஒரு தொடர்ச்சியான முழக்கமாக, ஒரு போராட்டமாக இந்த தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே பாசிச மோடி அமித்ஷா சிறுகும்பல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலே இந்த மொழி வழி தேசியம் என்பதை முற்றுமுழுதாக அழித்துவிட வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த அரசு செயல்படுகிறது. இந்திய அரசு காலங்காலமாக அது இருந்தாலும் இன்று அது கூர்மை அடைந்திருக்கிறது. இந்த மொழிவழி தேசிய இனங்களே இருக்கக்கூடாது என்பதுதான் RSS நோக்கமாக இருக்கிறது. அந்த RSS நோக்கத்தை இந்த BJP அரசு செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அத்தனை திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதாவது ஒற்றை தேசம், ஒற்றை மொழி, ஒற்றை பொருளாதாரம், ஒற்றை நாடு, ஒற்றை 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 என்று வரிசையாக அடுக்கிக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்கள் இன்று வரிசை கட்டி கொண்டு நிற்கிறது. இன்று அமித்ஷா சொல்லியிருக்கிறார், பேசியிருக்கிறார். என்ன என்றால், அரசு அறிவிப்பாக, அரசோட அறிவிப்பாக கூடிய விரைவில் இந்த பாரத தேசம், அது குறிப்பாக சொல்ல வேண்டும், இந்த பாரத தேசம் ஒற்றை ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்பதையும், கோடு அதாவது ஒரே மாதிரியான சட்டத்தையும், நடைமுறைப்படுத்தும், இந்த பாரத தேசத்தில் அது கூடிய விரைவில் நடைமுறைக்கு வரும் என்று இன்று பேசியிருக்கிறார். அதாவது நாம் மொழிவழி தேசிய நாளாக இந்த நவம்பர் 1 கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அதே நாளில் அதை அழிக்கும் விதமாக எந்த ஒரு உரிமை, ஏற்கனவே உரிமைகள் அல்ல, இந்த வடிவங்கள் கூட இருக்கக்கூடாது என்பதை தெல்ல தெளிவாக அரசு இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் நம்முடைய கோரிக்கைகள் என்ன என்பதை ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, நம்முடைய உரிமைகள் எங்கெங்கெல்லாம் பறிக்கப்படுகிறது என்பதை தொடர் விவாதமாக எடுத்து முன்வைப்பதற்காக தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் மொழிவழி தேசிய இனமாக அறிவிக்கப்பட்டோம் நவம்பர் 1 தேதி. அதன் பிறகு இந்த தமிழ்நாட்டுக்கென்று ஒரு அரசு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசுக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச அதிகாரங்களும் ஒன்றொன்றாக விடுங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கல்வியில் மாநில பட்டியலில் இருந்த கல்வி இன்று பொதுப்பட்டியலில் சென்று விட்டது. இந்த பொதுப்பட்டியல் சென்ற பிறகு மாநில அரசு முடிவெடுக்க முடியாத வண்ணம் மத்திய அரசு அனைத்தையும் முடிவெடுத்துக் கொண்டிருக்கிறது. நீட் தேர்வு நமக்கு வேண்டவே வேண்டாம் என்று சொல்கிறோம். நமக்கு ஏற்கனவே இருந்த இந்த கல்வி முறையிலே சிறந்த மருத்துவர்களை நாம் இந்தியா முழுவதும் உருவாக்கி அனுப்பி கொண்டிருந்தோம். இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகம் முழுக்க நம்முடைய தமிழ்நாட்டு கல்வி முறையில் மருத்துவர்களை உருவாக்கி அனுப்பி கொண்டிருந்தோம். அதற்கு மாற்றாக அதனை ஒட்டுமொத்தமாக இல்லாமல் செய்ய வேண்டும் என்ற காரண நோக்கத்திற்காக நீட் என்ற ஒரு தேர்வு முறை கொண்டு வரப்பட்டது, தகுதி தேர்வு என்று. அதே போன்று இன்று புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரிலே நம்முடைய இந்த சமத்துவ கல்வியை அழிப்பதற்கான வேலையை தொடங்கியிருக்கிறது இந்திய அரசு. போன்று பொருளாதாரத்தில் பார்க்க போனால் மாநில அரசுக்கான வரி பகிர்வு என்பதை இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது வாயிலாக. இப்ப 6 லட்சம் கோடி ரூபாய் இந்தியா தமிழ்நாடு அரசுக்கு கடன் இருக்கு. இந்த 6 லட்சம் கோடி ரூபாய்க்கு 3 லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசுல இருந்து இந்த வரி பகிர்வுங்கிறது மறுக்கப்பட்டது. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய வரி பகிர்வுங்கிறது மறுக்கப்பட்டது. இந்த 3 லட்சம் கோடி ரூபாய் வந்துச்சுனாலே தமிழ்நாட்டோட பாதி கடன் அடைச்சு விடலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கல்வி, சுகாதாரம் என்ற போன்ற பல்வேறு கட்டமைப்புகள்ல மாநில அரசு அதிகாரத்துல இருக்கக்கூடிய கட்டமைப்புகள்ல பல்வேறு சீர்திருத்தங்களையும் பல்வேறு மேம்பாடுகளையும் செய்ய முடியாமல் இருப்பதற்கு, மக்களுக்கான அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்ய முடியாமல் இருப்பதற்கு இந்த மாநில அரசுக்கான வரி பகிர்வு மறுப்பு என்பது முக்கியமான காரணியாக இருந்து கொண்டிருக்கிறது. GST மூலமாக வரக்கூடிய மாநில அரசுக்கான இது பல முறை சட்டமன்றங்களிலே தீர்மானமாக ஏற்றப்பட்டாச்சு. மத்திய அரசுக்கு கடிதங்கள் எழுதப்பட்டாச்சு, ஆளுநருக்கு மனு போட்டாச்சு, சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டாச்சு. எதற்குமே செவிசாய்ப்பதற்கு தயாராக இல்லை இந்த மத்திய அரசு. அது மட்டும் இல்லாமல் ஒரு தேசிய இனத்துக்கான அடிப்படை அரசு உரிமை, இந்த அரசு உரிமைக்கான போராட்டங்களை நாம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அதே சூழலில் இந்த அரசு உரிமை மட்டுமல்ல, உனக்கு வந்து இந்த மாநில வரையறை, மாநில அடையாளம்ங்கிறதை இல்லாம செய்ய போறேன் முன்னிட்டு இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது காஷ்மீரை மூன்றாக பிரித்தது போன்று தமிழ்நாட்டை மூன்றாக பிரிப்போம் என்ற முழக்கத்தோடு இந்த மத்திய பிஜேபி அரசு, இந்த RSS கும்பல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கொங்கு நாடு, வட தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு இது மாதிரி போன்ற பல்வேறு விஷயங்கள் தொடர்ச்சியாக கலப்பிக் கொண்டிருக்கக்கூடிய வழி. அது மட்டும் இல்லாமல் இங்க ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆளுநர் என்ற ஒரு நபரை அமர்த்தி இங்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசுக்கு மாற்றாக அவருக்கு அந்த அரசுக்கு சவால் விடும் விதமாக தொடர்ச்சியாக இந்த பிஜேபி அல்லாத கட்சிகள் ஆளக்கூடிய அத்தனை மாநிலங்களிலையும் இந்த கவர்னரை வைத்து ஒரு போட்டி அரசாங்கத்தை செயல்பட நடத்துகிறார். அதே போன்று இங்கு தமிழ்நாட்டிலும் ஒரு போட்டி அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் ஆளுநர் RN Ravi. அந்த ஆளுநர் RN Ravi தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக ஆளுநர் ரவியை வெளியேற்று வெளியேற்று நாம் என்று நாம் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் வெளியேற்ற மாட்டோம், அவர்தான் உங்களுக்கு ஆளுநர் என்று இங்கேயே அமர்த்தி உட்கார வைத்திருக்கிறார். ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு எதிராக தொடர்ச்சியாக கருத்து சொல்லக்கூடியவரை, இந்த அரசுக்கு எதிராக கருத்து சொல்வது மட்டுமில்லை, இந்த தமிழ்நாட்டின் கட்டமைப்புக்கு எதிராக தொடர்ச்சியாக கருத்து சொல்கிறார். தமிழ்நாடு என்பதை தமிழகம் என்று மாற்ற வேண்டும் என்று சொல்கிறார். தமிழ்நாட்டுக்கான தொடர்ச்சியான பண்பாட்டு கலாச்சாரங்களை மாற்ற வேண்டும் என்று சொல்கிறார். இங்க இப்ப தூர்தர்ஷன் நிகழ்வுல இந்தி விழா நடத்துறாங்க. அந்த இந்தி விழாவில போயிட்டு இங்க வந்து மொழி வழி இந்த தமிழ்நாட்டுலதான் தொடர்ச்சியாக மும்மொழி கொள்கை அமல்படுத்தப்படாமல் இருக்கிறது. மற்ற 23 ஸ்டேட்கள்ல வந்து மும்மொழி கொள்கை அமல்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற ஒரு தவறான கருத்துக்களை எல்லாம், ஒரு அப்பட்டமான பொய்களை, தவறான கருத்துன்னு சொல்ல முடியாது, ஒரு திட்டமிட்ட பொய்களை பரப்பக்கூடிய வேலையை இந்த RN செய்து கொண்டிருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய அரசுக்கும் எதிராக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் தமிழர்களுடைய கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் மொழி உரிமைக்கும் எதிராக இந்த RN Ravi செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, நாம் உரிமைகளை நாம் தொடர்ச்சியாக கோரிக்கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை ஒவ்வொன்றாக அதிகாரங்களை பிடுங்குவதற்கான வேலைகளை தொடர்ச்சியாக செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. கல்வியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், தொழில் வளர்ச்சிக்கான முடிவுகளாக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய தொழில் வரி முதற்கொண்டு அத்தனையும் வந்து பறிக்கப்பட்டது. அது மட்டும் இல்ல, இங்க தமிழ்நாட்டுல வந்து இந்த ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் பேச போனோம்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தொழில் வளர்ச்சியில ஒரு தலை தோங்கிய ஒரு மாநிலமாக இருந்து கொண்டிருக்கு. ஆனால் ஜிஎஸ்டி வருவாய், இங்க வருவாயில பகிர்வை பத்தி பேசணும். பகிர்வு வந்து நமக்கு மறுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னோம். அதற்கு மேலாக இன்னொரு ஒரு வேலை நடந்திருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள் தன்னுடைய தலைமையகங்களை மும்பையிலும் கொல்கத்தாவிலும் இது டெல்லியிலும் வைத்திருக்கிறார்கள். இப்போ அதிகமாக குஜராத் அகமதாபாத்தில் வந்து தன்னுடைய தலைமையகத்தை வச்சிருக்காங்க. அதாவது ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தா அகமதாபாத்ல இருக்கு. நிறுவனம் எங்க இயங்கி பார்த்தா தமிழ்நாட்டுல இருக்கு. தமிழ்நாட்டோட நிலத்தை பயன்படுத்தி, தமிழ்நாட்டோட நீரை பயன்படுத்தி, தமிழ்நாட்டோட மக்கள் வளங்களை பயன்படுத்தி, உழைப்பை பயன்படுத்தி, அனைத்தையும் பயன்படுத்தி இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு பல்வேறு சலுகைகளை வாங்கி கொண்டு அதே நேரத்தில் தன்னுடைய ஜிஎஸ்டி வரியை எங்கே செலுத்துகிறது என்று பார்த்தால் குஜராத். அதன் மூலமாக தமிழ்நாட்டுக்கான மிகப்பெரிய ஒரு வருவாய் இழப்பு. இப்படி பல்வேறு விஷயங்களை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். இதை பற்றி நிறைய விவாதிக்க வேண்டிய தேவையிலும் இருக்கு. அந்த அடிப்படையில நாம் இந்த விவாதத்தின் வாயிலாக ஒரு போராட்டத்தை, அதாவது அந்த நம்முடைய மொழிவழி தேசத்திற்கான ஒரு போராட்டத்தை, நம்முடைய தமிழ்நாட்டு உரிமைக்கான ஒரு போராட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டின் தன்னாட்சி அதிகாரத்திற்காக, நம்முடைய சுயநிர்ணய உரிமைக்காக, நம்மை நாமே நிர்ணயித்துக் கொள்ளக்கூடிய உரிமைக்காக நாம் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கு. அதற்கான நாளாக இந்த நவம்பர் 1 நாம் கொண்டாடுவோம். அறைகூலை, நம்முடைய அறைகூலையும் முழக்கத்தையும் நம்ம ஒருங்கிணைவையும் ஒன்றாக காட்டுவோம். அதன் வாயிலாக தமிழ்நாட்டின் உரிமையை வென்றெடுப்பதற்கான முனைப்பை காட்டுவோம் என்று கூறி இந்த கூட்டத்தை தொடங்கி விட்டோம். அன்பு தோழர்களே, நாம் வைத்திருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு காப்போம் தன்னாட்சி அமைப்போம் என்ற இந்த முழக்கமானது பல்வேறு சக்திகளுக்கு, அதாவது நம்முடைய எதிர் சக்திகளாக இருக்கக்கூடிய RSS, BJP போன்ற கும்பல்களுக்கு ஒரு அச்சுறுத்தலையும் ஒரு எரிச்சலையும் உருவாக்கி இருக்கிறது. அந்த காரணத்தினால்தான் இந்த கூட்டத்தை கூட நம்மால் ஒழுங்காக நடத்தக்கூடாது என்ற நோக்கத்தோடு உள்ளே நுழைந்து பல்வேறு இடையூறுகளையும் இன்னல்களையும் நமக்கு உருவாக்க முயற்சிக்கிறார்கள். இதனையெல்லாம் கடந்துதான் நாம் சென்றாக வேண்டிய தேவை இருக்கிறது. நாம் இந்த தமிழ்நாட்டுக்கான தேசிய உரிமைகளை வென்றெடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு தேசிய இனம் தன்னுடைய அடையாளத்தை மீட்டெடுப்பது என்பது ஒரு அரசியல் முழக்கம் மட்டுமல்ல. இந்த மக்கள், இங்கு வாழக்கூடிய மக்கள் தான் பேசக்கூடிய மொழியிலே அனைத்தும் இருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய அடிப்படை மனித உரிமை.
வழக்காட சென்றால் வழக்கு மன்றத்தில் அவர்களுடைய மொழியில் பேச வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய ஆளக்கூடிய அரசு என்பது அவர்களுக்கான அனைத்து திட்டங்களையும் அனைத்து செயல்பாடுகளையும் அனைத்து அறிக்கைகளையும் அவர்களுக்கு புரியக்கூடிய மொழியிலே வழங்க வேண்டும். அதே போன்று இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அனைத்தும், அங்கு மக்கள் புழங்கக்கூடிய அனைத்து நிறுவனங்களும் அவர்களுடைய மொழியிலே இருக்க வேண்டும் என்பது அடிப்படையான மனித உரிமை. அந்த மொழி உரிமையை மறுப்பது என்பது அவர்களுடைய மனித உரிமையை மறுப்பதாகும். அந்த அடிப்படையில இந்த மொழி உரிமைக்கான போராட்டத்தை இணைத்து நாம் நம்முடைய தேசிய உரிமைக்கு, அது மட்டுமல்லாமல் நம்முடைய பொருளாதார உரிமைகளை வென்றெடுப்பதற்கான வேலைகளையும், இங்க தமிழ்நாட்டுக்கான அரசு உரிமையை வென்றெடுப்பதற்கான உரிமையும், அனைத்து உரிமைகளையும் வென்றெடுப்பதற்கான வேலையும் இந்த நவம்பர் 1 தேசிய நாளில், தமிழ்நாட்டு நாளில் நாம் அறைகூவலாக முன்னெடுத்து ஒரு மிக விரிவான போராட்டத்தை, அதாவது மனித உரிமை தளத்திலே வேலை செய்யக்கூடியவர்கள், மொழி உரிமை தளத்திலே வேலை செய்யக்கூடியவர்கள், பொருளாதார துறையிலே வேலை செய்யக்கூடிய செயல்பாட்டாளர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்த மக்களிடையே பரப்புரையை மேற்கொண்டு ஒரு மிக பெருந்திரளான மக்கள் எழுச்சியை நாம் உருவாக்கி அதன் வாயிலாக தமிழ்நாட்டின் தாயக உரிமையை வென்றெடுப்பதற்கான போராட்டத்தை தமிழ்த்தேச மக்கள் முன்னணி முன்னெடுக்கும் என்று சொல்லி அதன் வாயிலாக அனைவரும் ஒன்றிணைவோம் என்று கூறி.